நீங்க முக்கால் வெட்டம் ஐயப்பன் கோவில் பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த கோவிலுக்கும் ஐயப்பனுக்கும் நேரடி தொடர்பு இருக்கு. இந்த இடத்துல தான் ஐயப்பன் அவரோட குரு கிட்ட களரி மற்றும் ஆயுத பயிற்சியில தேர்ச்சி பெற்றாரு. ஒரு முறை ஐயப்பனுக்கு பயிற்சி கொடுத்த குரு அவரோட வயசான காலத்துல சபரிமலை ஏற முடியாம கஷ்டப்பட்டிருக்காரு. அன்னைக்கு நைட்டு அவர் கனவுல வந்த ஐயப்பன், உடல் நலம் சரியில்லாத நீங்கள் சபரிமலை வர வேண்டாம், மாறாக வேம்பு நாட்டு ஆற்றில் ஒரு மரம் மிதந்து வரும், அதை கொண்டு எமக்கு கோவில் எழுப்பி வழிபடுங்கள், எனது முக்கால் வட்ட சக்தி அதில் குடியிருக்கும்னு சொல்லி மறைஞ்சிருக்கிறாரு. ஐயப்பன் கனவுல சொன்ன மாதிரியே மரமும் மிதந்து வந்திருக்கு. அந்த மரத்தை கொண்டுதான் இங்க கோவில் எழுப்பி வழிபட்டு வராங்க. இந்த கோவிலோட இன்னொரு சிறப்பு, ஐயப்பன் கொடுத்துட்டு போன வாளை இன்னைக்கும் இங்க பூஜை செஞ்சு வழிபட்டு வராங்க. இந்த கோவில் மகர விளக்கன்னைக்கு நடை சாத்துறத வழக்கமாவும் வச்சிருக்கிறாங்க. காரணம், ஐயப்ப சுவாமியோட முழு சக்தியும் சபரிமலையில இருக்கணுங்கிறதுக்காக தான். இன்னைக்கும் சபரிமலை ஏற முடியாத பக்தர்கள் இந்த கோவிலுக்கு வந்து ஐயப்பனை தரிசனம் செய்யறாங்க. இந்த கோவிலை பத்தி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.